Tiruchendur Senthil Andavar Padukkai Veetu Kovil அப்படின்னு ஒரு கோவில் இருக்கிறது. நம்ம எவ்வளோ பேருக்கு தெரியும்? இப்போ கந்தசஷ்டி வரப்போகிற அற்புதமான இந்த வைபவம் நடக்க போகிற இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான மகான் ஞானியர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான மகானை பற்றி நமக்கு சிந்திக்க அந்த செந்திலாண்டவர் அருளால் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஞானியர் அப்படிங்கிறது இந்த மகான் திருச்செந்தூர் முருகனை தினமும் சென்று தரிசிப்பார். கடற்கரை ஓரமாகவே போய் அந்த முருகப்பெருமானை தினமும் சென்று தரிசனம் பண்ணி கொண்டு வந்திருக்கார். இந்த ஞானியருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா மூத்தணைந்த பெருமாள் பிள்ளை அப்படிங்கிறது தான் இந்த ஞானியருடைய பெயர். இவர் எங்கு வாழ்ந்தார் அப்படின்னு பார்த்தோம்னால் குலசேகரப்பட்டினம், முத்தாரம்மன் குடிக்கொண்டு அனுகிரகம் புரிந்து கொண்டு வரக்கூடிய அந்த குலசேகரப்பட்டினத்தில் தான் இந்த மகான் வாழ்ந்து வந்தார். குலசேகரப்பட்டினத்தோட மகிமையை நாம் முதலில் தியானிப்போம். ஒரு செட்டியாரும் அவருடைய மனைவியும் குலசேகரப்பட்டினத்தில் அவர்கள் கடல் வழியாக எடுத்து வந்த அந்த படகுல இருந்த சரக்குகள் எல்லாத்தையும் இறக்கி வைத்துவிட்டு குலசேகரப்பட்டினத்தில் வாழ்ந்து கொண்டு வரார்கள். அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு கடல் சீற்றம் காரணமாக அந்த சரக்குகள் எல்லாம் அழிந்து போய்விடுறது. இந்த செட்டியாருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ரொம்ப மனசு கஷ்டப்படுறார். கஷ்டப்பட்டு இறைவனாகப்பட்ட ஈசனை நோக்கி தியானம் இருக்கார். தியானம் இருக்கும் பொழுது சிவபெருமானும் அன்னை பராசக்தியும் காட்சியளித்து உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கணவன் மனைவி என்ன கேட்டார்கள் தெரியுமா? எங்களுக்கு இத்தனை நஷ்டம் ஆகிவிட்டது, இந்த நஷ்டமெல்லாம் எங்களுக்கு சரியாக விடணும், நான் மறுபடியும் தொழிலில் லாபம் ஈட்ட வேண்டும். இது போன்ற எந்த விஷயத்தையும் கேட்கவில்லை. அடையப்பட வேண்டியது அந்த பரம்பொருள் தான். அந்த பரம்பொருளை அடைவதற்கு இந்த வாழ்க்கையில் பொருள் அப்படிங்கிறது சற்றளவே நமக்கு தேவை அப்படிங்கிற எப்பேற்பட்ட முதிர்ச்சியும் ஞானமும் அவர்களுக்கு அப்போது இருந்தது. இந்த நஷ்டம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அவர்கள் வருந்தினார்கள். வருந்தி இறைவனை நோக்கி தவம் செய்தார்கள். ஆனால் அந்த கஷ்டமும் நஷ்டமும் யாருக்குமே கிடைக்க முடியாத ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை தானே அவர்களுக்கு அள்ளி தந்திருக்கிறது. இறைவா, நீயே காட்சி அளித்து விட்டாய், அம்மையப்பராக காட்சி அளித்து விட்டீர்கள், எங்களுக்கு இதற்கு மேலே வேற என்ன பாக்கியம் இருக்க முடியும்? எப்பொழுதும் சாஸ்வதமாக அம்மையப்பராக தாங்களும் பராசக்தியும் இங்கேயே வீட்டிலிருந்து இங்கே வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அனுகிரகம் செய்து அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் தாங்கள் போக்கி அருள வேண்டும் இறைவா, இதுதான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்கிற வரம் அப்படின்னு சொன்ன பொழுது அன்னையும் அப்பரும் மிகவும் சந்தோஷப்பட்டு அனுகிரகம் செய்து இன்னைக்கும் குலசேகரப்பட்டினத்தில் நமக்கு எல்லாருக்கும் காட்சியளித்து கொண்டு வருகிறார்கள். அம்பிகை பராசக்தி 8 வடிவங்கள், 8 சக்திகளாக இங்கு வீட்டிலிருந்து காட்சி கொடுத்து வருகிறாள். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோம்னால், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னால், நம்ம வந்து இந்த தசரா காலத்தில் வேண்டிண்டு சாமி கிட்ட அம்பாள் கிட்ட வேண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால், வேடமிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த விஷயம் நிறைவேறுவது அப்படிங்கிறத குலசேகரப்பட்டினத்துடைய மகிமை. இத்தனை மகிமை வாய்ந்த இந்த குலசேகரப்பட்டினத்தில் தான் இந்த ஞானியர் வாழ்ந்து வந்தார். இந்த ஞானியர் கடற்கரை யோகமாகவே திருச்செந்தூர் கோவிலுக்கு போய்விடுவார்.
தினமும் இந்த கோவிலில் போயிட்டு அந்த பள்ளியறை பூஜையை தரிசனம் செய்வார். மறுபடியும் வீட்டுக்கு வந்து விடுவார். நடை பாதையாகவே செல்கிறார் இந்த ஞானியர். இந்த ஞானியர் மிகவும் மந்திரத்தில் கை தேர்ந்தவர். மந்திரங்கள் எல்லாம் சூஷ்மத்தில் நன்றாக ஜெபிப்பார். இந்த மந்திரங்கள் எல்லாம் இவருக்கு சித்தியாக இருக்கக்கூடிய மந்திரங்கள். அப்படிப்பட்ட மந்திரங்கள் எல்லாம் இவர் ஜெபிக்கும் காரணத்தினால் இவரால் நிறைய விஷயங்களை உணர முடியும். ஒரு முறை இந்த முருகப்பெருமானை தரிசித்து வந்து கொண்டிருக்கும் பொழுது இவர் ஒரு காட்சியை பார்த்து இவருக்கு ஒரு கலக்கம் ஏற்படுறது. என்னடா இப்படி ஒரு விஷயம் பார்த்து கொண்டிருக்கோமே அப்படின்னு. என்னன்னா, 4 அரக்கர்கள் ஒரு அரசி, அந்த இலங்கையை சேர்ந்த அந்த இளவரசியை கவர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இளவரசி உறங்கிக் கொண்டிருக்காள். ஒரு மாந்திரீக கட்டு போட்டு அந்த 4 அரக்கர்களும் ஆகாய மார்க்கமாக தூக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் அந்த இளவரசியை. இவருக்கு அதை பார்த்தோன்னா ரொம்பவும் சீற்றம் ஏற்படுறது இந்த ஞானியருக்கு. உடனே கீழே இறங்குங்கள் அப்படிங்கிறார். அந்த பூதங்களுக்கெல்லாம் மிகவும் பயம் ஏற்பட்டு விடுறது. ஏன்னால் நாங்கள் யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டோமே, எப்படி உங்கள் கண்ணுக்கு நாங்கள் தென்பட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த மகான் எவ்வளவோ மந்திரங்கள், காயத்ரி போன்ற அற்புதமான மந்திரங்கள் எல்லாம் ஜெபித்து ஜெபித்து அந்த மந்திரங்கள் எல்லாம், அந்த மந்திரங்களின் சக்தி ஊறி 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 என்ன ஆயிருக்கு அப்படின்னால் மந்திர சித்தி ஏற்பட்டு இவருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்பவும் சாமானியமான விஷயங்களாக போய்விட்டது. அந்த பூதங்கள் மிகவும் பயந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால் இறங்கு அப்படின்னு சொல்றார். இந்த இளவரசியை தாங்கள் இலங்கையிலிருந்து தானே கவர்ந்து வந்தீர்கள் அப்படின்னு கேட்கிற ராமம், இலங்கையிலிருந்து தான் நாங்கள் கவர்ந்து வந்தோம், இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள ராஜா ஒருத்தர் தான் இவ்வாறு கவர்ந்து வர சொல்லி இந்த விஷயத்தை எங்களை செய்ய சொன்னார் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கு மிகவும் கோபம் வந்து விடுறது. எதனால் அப்படின்னு பார்த்தா, அந்த மாந்திரிகன் தன்னுடைய சக்தியை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கேரள மன்னருக்கு உனக்கு இதுதானே வேணும், நான் செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்து காட்டுவதற்காக அந்த முயற்சியை எடுத்தான். ஆனால் அங்கே ஞானம் வந்த காரணத்தால் இந்த அஞ்ஞானம் தூள் தூளாகி அடிபட்டு போனது. மறுபடியும் அந்த இளவரசியை தன் தாய் தந்தையுடனே கொண்டு அங்கேயே விட்டுவிட்டு வந்து விட்டாங்க அந்த பூதங்கள். அதனால் அந்த இளவரசிக்கு வந்த ஆபத்து முழுதுமாக அகன்று விட்டது. இப்பொழுது இவர் என்ன சொல்றாருன்னா, சரி உங்களை ஏவி விட்டான் அல்லவா அந்த மாந்திரீகனையும் சரி, அந்த மாந்திரீகனுக்கு இவ்வாறு பணித்தான் அல்லவா அந்த அரசன், இவரும் இங்கே வந்து என்னை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இவரோட வீட்டில் அந்த பூதங்கள் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டின்னு வந்துடுறது. அந்த பூதங்கள் இவருக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது. ஏனால் இவர் ரொம்பவும் ஒரு இறைவர் பரம்பொருளுடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமானவர் அப்படிங்கிற பொழுது அதன் முன்னால் இருள் சக்திகளால் ஒன்றும் செய்ய முடியாது. இவர் சொல்வதை அப்படியே நாம் கேட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிடலாம், அதை உங்களை எப்படி நான் எரித்து விடுவேன் அப்படின்னு இவர் பயமுறுத்துறார். அதுவும் ரொம்ப பயந்து போய் அந்த பூதங்கள் எல்லாம் இவர் சொல்றது போலவே அந்த ராஜாவையும், அந்த கேரள ராஜாவையும், அது போல அந்த மாந்திரிகரையும் இங்கே கொண்டு வந்து இவர் முன்னாடி நிறுத்திடுறது. இவர் என்ன பண்றார், அந்த கேரள ராஜாவையும் மாந்திரிகரையும் ஒவ்வொரு அறைக்கு கொண்டு போய் காமிக்கும் பொழுது அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் அங்கே சிறைப்பட்டு கிடப்பதை இவர்கள் பார்க்கிறார்கள். இந்த ராஜாவுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுறது. அது போலவே தான் இந்த மாந்திரிகனுக்கும் காமிக்கிறார். அவருடைய குடும்பத்தினர் எல்லாரும் ஒரு இடத்துல அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். மறுபடியும் அந்த இரண்டு கதவைகளையும் பூட்டி திருப்பி திறந்து காமித்தால் அங்கு யாருமே இல்லை. இப்பொழுது புரிகிறதா, நீ தாங்கள் செய்ததெல்லாம் எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு, இதனால் தாங்கள் இவ்வாறு செய்வதை விட்டுவிடுங்கள், மந்திரங்களை நல்ல விஷயங்களுக்காகவே தான் பிரயோகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களை எச்சரித்து அவர்களை இந்த தீய வழியிலிருந்து சரிப்படுத்தி நல்ல பாதையில் செல்ல வைத்தார் அப்படின்னால் அதுதான் இந்த ஞானியருடைய மகிமை. இந்த ஞானியர் இப்படியே சென்று கொண்டு இது பண்ணதுக்கு பிறகு அந்த ராஜாவும் சரி அந்த மாந்திரிகனும் சரி திருந்தி இவருடைய சிஷ்யர்களாகவே மாறி இவருக்கு நமஸ்காரம் செய்து பிறகு நல்வழிக்கு திரும்பினார்கள். குரு இருளை போக்கி நல்ல வழி காட்டுபவர், இருளை போக்கி நமக்கெல்லாம் அருள் செய்பவர் தான் குரு. அந்த குருவாகவே தான் இந்த ஞானியர் விளங்கியிருக்கார். இந்த ஞானியர் குரு ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் தினமும் அந்த கோவிலை சென்று தரிசித்துக் கொண்டே வரார். அந்த இரவில் இருக்கக்கூடிய அந்த பூஜை நடந்து முடிந்து கொண்டே இருக்கிறது. அந்த பூஜை முடிந்த பிறகு இந்த மகான் திரும்பி விடுவார். இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது இவருக்கு வயதாகாமலா இருக்க போகிறது, வயதாகிவிட்டது. ஒரு நாள் இவர் நடந்து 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 வழி தவறி கடலுக்குள்ளேயே செல்ல முற்படுகிறார். அப்பொழுது அங்கு ஒரு சிறுவன் வந்து இவர் கையை பிடித்து வந்து கூட்டிண்டு கோவில் வரைக்கும் கூட்டிண்டு போயிட்டு முருகப்பெருமான் தரிசனம் பண்ணி இந்த பள்ளி அறை பூஜையை முடிச்சு தரிசனம் பண்ணியாச்சா சந்தோஷமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் இவரை வீட்டுக்கே கொண்டு வந்து விட்டுடுறார். அன்று இரவு இவருக்கு ஒரு கனவு வருது. அதே சிறுவன் வரான். ஐயா இங்கே பார், என்னால் தினமும் வந்து உன்னை கூட்டின்னு வந்து விட முடியாது, அதனால நீ இனிமே வரணும்னு அவசியம் இல்லை, நீ ஏன் என்னை தேடி வர, நான் இந்த பள்ளியறை பூஜை முடியட்டும், நானே நேராக உன்னோட வீட்டுக்கு வந்துடுறேன், உன் கூடயே தான் நான் தங்குவேன், கவலைப்படாதே ஐயா அப்படின்னு சொல்றான். அந்த முருகப்பெருமானுக்கு எவ்வளவு கருணை இருந்தது. அந்த கருணையை வந்து இவர் எப்படி வந்து இவருடைய பக்தி உண்மையாக இருந்த காரணத்தால் அந்த கருணை இவருக்கு அவர் கருணைக்கு இவர் பாத்திரமானார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டும். என்ன ஆனாலும் சரி இடைவிடாமல் அந்த முருகப்பெருமானையே நோக்கி சென்று கொண்டிருந்தார் அல்லவா ஞானியர். அதுதான் உண்மையான ஞானம். ஞானக்கடவுள் இந்த ஞானியரை நோக்கி அந்த ஞான பேரொளி புறப்பட்டு வந்துடுறது. தினமும் இரவு அவருடைய ஊரிலேயே தங்குறது. அந்த முருகப்பெருமானோட அருள் கடாட்சம் அங்கேயே படுத்து உறங்குவார் முருகப்பெருமான். அதனால்தான் Senthil Andavar Padukkai Veetu Kovil அப்படிங்கிற அந்த இடத்துக்கு ஒரு அற்புதமான பெயர். திருச்செந்தூருக்கு போகிறோம், எவ்வளவு பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்தலம் குலசேகரப்பட்டினத்தில் இருக்கும் முத்தாரம்மன் கோயில் தரிசனம் பண்றோம். இந்த ஒரு ஸ்தலத்தையும் நாம் கண்டிப்பாக தரிசனம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஞானியர் அங்கே நம்ம போனோம் சொன்னால் ஏதாவது மந்திரக்கட்டு இருக்கு, பில்லி சுனியம் ஏவல் இல்லை ஏதாவது ஒரு வியாதி இருக்கு, எந்த நோய் எதுவாக இருந்தாலும் அந்த ஞானியருடைய அந்த ஜீவாலயம் சமாதி அங்கே இருக்கு இல்லையா, அது முன்னால் நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது அடுத்த க்ஷணமே நம்ம அதுல இருந்தெல்லாம் விடுபட்டு விடுவோம். அவ்வளவு சக்தியும் ஆற்றலும் வாய்ந்தவர் தான் இந்த ஞானியர் அப்படிங்கிற இந்த அற்புதமான மகான். அதனால திருச்செந்தூருக்கு சென்றோம் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் கூடிய இந்த குலசேகரப்பட்டினம் செந்தில் ஆண்டவர் படுக்கை கோவிலுக்கு நாம் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் யாருக்காவது சரி உறக்கம் வரவில்லை, இந்த மனசுல வந்து ரொம்பவும் மன அழுத்தம் நிறைய இருக்கு, இந்த டிப்ரெஷன் போன்ற வியாதிகள் எல்லாம் இருக்கு, இது போன்ற கவலைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னோம். எதுவாக இருந்தாலும் நம்ம நாழிக்கிணறுல, அது கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சு செந்திலாண்டவரை தரிசனம் பண்ணி விட்டு நம்ம அந்த அந்த சந்தோஷத்தோடு அப்படியே வந்து இந்த குலசேகரப்பட்டினத்துலேயும் வந்து அவருடைய முத்தாரம்மன் தரிசனம் பண்ணிட்டு அந்த செந்திலாண்டவர் படுக்கை வீட்டு கோவிலில் போய் முருகப்பெருமானை நாம் வேண்டிக் கொண்டோம், ஞானியரையும் வேண்டிக் கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் கோடி நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கு. அதனால் தாமதிக்காமல் இந்த முறை குலசேகரப்பட்டினத்திற்கும் சென்று முருகப்பெருமானின் அருளுக்கு பரிபூர்ண பாத்திரமாக வேண்டும் அனைவரும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் ஞானியர் அப்படிங்கிற அந்த ஞான பேரொளியின் பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.